Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் இதை பற்றி பார்க்க போகிறோம்டா, அண்மையில் வந்து இன்றைய தினம் வந்து தமிழரசு கட்சி சங்கு சின்னத்தையும் அதே மாதிரி சைக்கிள் சின்னத்தில் போட்டுவிட்ட தமிழ் தேசிய பேரவை சங்கு சின்னத்தையும் சந்தித்து கலந்துரையாடி இருக்கின்றார். குறிப்பாக தமிழ் தேசிய பேரவை வந்து சித்தார்த்தனுடைய வீட்டிலையும் தமிழரசு கட்சி வந்து சுமந்திரனுடைய வீட்டிலையும் இந்த சங்கு சின்னத்தோட கலந்துரையாடல் நடைபெற்றது. அப்போ இது தொடர்பாக என்ன விடயம் தெரிய வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தமிழ் தேசிய பேரவையாக பயணித்த சைக்கிள் சின்னத்தில் பயணித்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய அணி வந்து சங்கு சின்னத்தோடு பேசியிருக்கின்றார். அப்போ கூட்டணி அமைப்பு தொடர்பாக அதில் வந்து சித்தார்த்தன் அவர்கள் என்ன விஷயத்தை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் எங்களோட வந்து பேசியிருந்தார்கள். அது தொடர்பாக நாங்கள் சில நிலைப்பாடுகளை சொல்லியிருந்தோம். தமிழரசு கட்சியோட கூட்டணி அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அவர்களும் யாழ் மாநகர சபையில் குறிப்பிட்ட ஆசனங்களை கைப்பற்றியிருக்கின்றார்கள். அப்போ அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற பட்சத்தில் அங்கே ஒரு வலுவான கூட்டணி ஒன்று அமையும். அதே மாதிரி வேறு சில இடங்களில் நாங்களும் கூட்டணி அமைப்பதற்கு அவர்கள் ஆதரவு தருகிறார்கள் என்று கூறியிருக்கின்றார்கள். ஆகவே அந்த கூட்டணி வலுவாக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன என்று சொல்லியிருந்தார். அதற்கு பிறகு இந்த தமிழ் தேசிய பேரவையில் தமிழ் தேசிய பேரவையாக பயணித்த கட்சி சார்ந்த அவர்கள் என்ன விடயத்தை சொல்லியிருக்கிறாங்கன்னா, நாங்கள் தமிழரசு கட்சியோடையும் பேசுறதுக்கு இருக்கிறோம், ஒரு கூட்டமைப்பாக சேர்ந்து பயணித்தல், கிட்டத்தட்ட முதல் இருந்த ஒரு நிலைப்பாட்டிலேயே பயணிப்போம் என்கின்ற பொருள்பட அவர்கள் பேசியிருந்தார்கள் என்றும், அதற்கு தமிழரசு கட்சியினுடைய அதற்கு சித்தார்த்தன் என்ன பதில் சொன்னார்னா, தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடு என்னென்று எங்களுக்கு இன்னுமே தெரியல, அவர்களோடையும் நாங்கள் இது தொடர்பாக கதைச்சு பார்க்கிறோம், அவர்கள் என்ன விடயத்தை சொல்கிறார்களோ அந்த அடிப்படையில் நாங்கள் மீண்டும் தொடர்ந்துமே மேற்கொண்டு பயணிக்கலாம் என்கிற விஷயத்தை சித்தார்த்தன் அவர்கள் சொல்லியிருந்தார். அதே மாதிரி தமிழரசு கட்சியோட பேசுகின்ற பொழுது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டார் என்ற விஷயத்தை சொல்லியிருந்தார். அதாவது வந்து நாங்கள் தமிழ் தேசிய பேரவையாக சைக்கிள் சின்னத்தில் பயணித்த குறிப்பிட்ட கட்சி வந்து எங்கள்கிட்ட இந்த நிலைப்பாட்டை கேட்டிருந்தார்கள். மீண்டும் ஒரு கூட்டமைப்பாக வலுவாக பயணித்தல் என்ற நிலைப்பாடு தொடர்பாக பேசியிருந்தார்கள் என்று அவர்கள் அந்த அந்த அதாவது தமிழ் தேசிய பேரவை சொன்ன விஷயத்தை தமிழரசு கட்சிட்ட அவர்கள் சொன்ன என்ற விடயத்தையும் சித்தார்த்தன் அவர்கள் சொல்லியிருந்தார். ஆக இந்த நிலைப்பாடில் பிறகு சுமந்திரன் அவர்களோட பேசுகின்ற பொழுது மன்னார் ஒரு சபையும் யாழ்ப்பாணத்தில் இரண்டு சபைகளையும் சங்கு சின்னம் ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற பொருள்பட ஒரு நிலைப்பாட்டில் தான் இவர்கள் யாழ் மாநகர சபைக்கு இவர்களுக்கு தமிழரசு கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள் என்ற நிலைப்பாட்டையும் மீண்டும் வலியுறுத்தினார். குறிப்பாக அடுத்தது வவுனியா மாநகர சபையிலையும் சங்கு சின்னம் தன்னுடைய ஆட்சி அமைப்பதற்கான ஆதரவை தமிழரசு கட்சி கொடுக்க வேண்டும் என்கிற நிலைப்பாட்டில் தான் இந்த ஒரு இணக்கப்பாட்டின் அடிப்படையில் இந்த கூட்டணி அமைக்கப்படுகின்ற விடயத்தை தமிழரசு கட்சியிட்ட மீண்டும் வலியுறுத்தினார்கள் என்ற விஷயத்தை சித்தார்த்தன் அவர்கள் சொல்லியிருந்தார். ஆக இப்படியாக ஒரு பெரிய ஒரு கூட்டணி அமைக்கிற விஷயம் தொடர்பான ஒரு நீட்சி வந்து இருந்து கொண்டே இருக்குது. யார் கூட்டணி அமைக்க போகிறார்கள், என்ன விடயம் நடக்க போகுதுன்றது ஒரு விஷயம் இன்னுமே தெரியல.
அது மட்டும் இல்லாமல் இன்னும் சமூக வலைத்தளங்களில் சில பதிவுகள் போய்கொண்டிருக்கு, உறுதிப்படுத்தப்படாத பதிவுகள் போய்கொண்டிருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கூட்டணி இந்த கலந்துரையாடலின் நோக்கம் என்ன? அதன் பிரதான நோக்கம் வந்து வடமாகாண சபை முதலமைச்சர் வேட்பாளராக சுமந்திரன் அவர்களை நிறுத்துவது என்ற நிலைப்பாட்டில் தான் இவர்கள் பயணிக்கின்றார்கள் என்றும் இது உறுதிப்படுத்தப்படாமல் சமூக வலைத்தளங்களில் ஒரு தகவல் ஒன்று பரவிய வண்ணமே இருக்கின்றது. ஆக இந்த இதில் நாங்கள் இன்னொரு விஷயத்தை பார்க்கணும். சுமந்திரன் அவர்களை நிறுத்தினால் தமிழ் மக்கள் அவ்வளவு ஆதரவு தெரிவிப்பார்களா என்கின்ற கேள்வியும் எழுகின்றது. ஏன்னா சுமந்திரன் மீதான பல விமர்சன போக்குகள் இன்றளவிலும் கூட தமிழரசு கட்சி பெரும்பாலான சபைகளை கைப்பற்றினாலும் கூட அல்லது அதிக ஆசனங்களை அதிக வாக்களை பெற்றிருந்தாலும் கூட இன்னுமே இந்த தமிழரசு கட்சி சார்பான அல்லது சுமந்திரன் சார்பான ஒரு விமர்சன பார்வை வந்து மக்கள் மத்தியில் இருந்த வண்ணமே இருக்கின்றது. அவர் எந்த அதாவது வந்து முன்னைய காலங்களில் சர்வதேசத்தில் பேசிய விடயமாக இருந்தாலும் சரி, அதற்கு பிறகு அவர் காட்டின சில நிலைப்பாடுகள் மக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கின்றது. கிட்டத்தட்ட அரசாங்கத்தினோடு அணுகி போகின்ற ஒரு செயற்பாடு என்கின்ற விமர்சனம் அவருக்கு இற்றை வரைக்குமே இருந்த வண்ணமே இருக்கின்றது. ஆகவே அவர் முதலமைச்சர் வேட்பாளராக நிற்பாரா என்றதும் ஒரு கேள்விக்குரிய விஷயமாகவே இருக்கின்றது. ஆனால் ஜனநாயக கட்சி யாரை ஏதாவது ஒரு ஜனநாயக ரீதியாக அந்த கட்சி எடுக்கிற முடிவு வந்து யாரையுமே நிறுத்தலாம், அது ஜனநாயக உரிமை. ஆக அந்த வகையில் இந்த உறுதிப்படுத்தப்படாத தகவல் எந்த அளவுக்கு உண்மை என்றது இதுவரைக்குமே தெரிய வரையில். உண்மையிலேயே இது நடக்கலாம், நடக்காமையும் போகலாம். ஆக இது இப்படி உள்ளூராட்சி சபைகள் சம்பந்தமான விடயத்தை இப்படி இருக்க இன்னும் பல செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. குறிப்பாக இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரம் ஆரம்பிச்சிருக்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அது பல நாட்களை கடந்து இப்போ நாங்கள் முள்ளிவாய்க்கால் நினைவு அணை நெருங்கி கொண்டு வாரோம் மே 18. அந்த வகையில் பல இடங்கள்லேயும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி கொடுக்கப்படுற நிகழ்வு நடக்கிறது வழமை. அந்த வகையில் கிளிநொச்சியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு நடந்த சமயத்தில் வந்து அதில் அந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்த தாயார் ஒரு குறிப்பிட்ட தாயார் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். அதாவது முள்ளிவாய்க்காலில் தாங்கள் அனுபவித்த வலிகளையும் அதன் மூலமாக தாங்கள் என்னென்ன நெருக்கடிகளை சந்தித்தோம் என்ற விஷயத்தை சொல்லியிருந்தார். அதாவது கிட்டத்தட்ட 13, 14, 14, 15, 15ஆம் தேதிகளில் அந்த காலப்பகுதியில் 2009 மே 13, 14, 15ஆம் காலப்பகுதியில் உணவுக்கான மிகப்பெரிய தட்டுப்பாடு இருந்தது. அதுதான் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியாக வெளிப்படுகின்றது. அதுலேயும் பலருக்கு இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி கிடைப்பதே ஒரு பெரிய ஒரு வரமாகத்தான் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கான ஆடைகள் பெருமெடுப்பில் இல்லை அன்றைக்கு எங்கள்கிட்ட. பெண்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்கிறதே எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயமாகத்தான் இருந்தது என்ற விஷயத்தை யார் சொல்லியிருக்கிறார்? தாயார். அது மட்டும் சொல்லல, இப்படியாக நாங்கள் அல்லோல கல்லோலப்பட்டு கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் எங்களுடைய உயிரிழந்த உறவுகளில் இருந்த, அதாவது உயிரிழந்த உறவுகளின் உடல்களில் அவர்கள் அணிந்திருந்த நகைகளை இராணுவத்தினர் எடுத்து தங்களுடைய சப்பாத்து கால்கள்லையும் சப்பாத்துக்குள்ளேயும் தங்களுடைய பொக்கெட்டுகளையும் வைத்து கொண்டு போனதை நாங்கள் நேரடியாகவே காண முடிந்தது என்கின்ற விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்கின்றார். ஒன்று வந்து இந்த இனப்படுகொலை நடக்கவில்லை என்று இன்னுமே தென்னிலங்கையில் பேசி கொண்டிருக்கிற இந்த சமயத்தில் இனப்படுகொலையையும் விட இப்படியான சில எப்படி சொல்கிறது, அந்த ஒரு பிணத்தில் இருந்த ஒரு நகைகளை எடுக்கிற அளவுக்கான சில இழி செயல்களும் நடந்து இருக்கின்றது என்கிறத அந்த தாயார் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே இது நிரூபிக்கப்படுகின்ற பட்சத்தில் இதற்கான கள்ள மௌனத்தை தான் மீண்டுமே அரசு காக்குமா என்கிற விஷயத்தையும் நாங்கள் அதில் எடுத்து பார்க்கணும். அப்போ இது ஒரு விடயத்தில் இருக்குது. அதாவது வந்து இந்த அந்த தாயார் கொடுத்த அந்த பேட்டு, அந்த ஊடகங்களுக்கு கொடுத்த அந்த உரையும் வந்து ஒரு முக்கியமான ஒரு பேசு பொருளாக இப்போ மாறி இருக்கிற அந்த சூழ்நிலையில் வந்து விஸ்வமடுவில் நடந்த முள்ளிவாய்க்கால் வழங்கும் நினைவேந்தல்ல நிகழ்வில் பிக்குமார்கள், பஸ்ஸில் போயிருந்த பிக்குமார்கள், பௌத்த பிக்குமார்கள் அந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியை வாங்கி குடித்ததையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அது வந்து சமூக வலைத்தளங்கள்லையும் ஒரு சிலரது பதிவுகள்லையும் பலவாறாக போட வேண்டும். ஒன்று வந்து நல்லிணக்கத்துக்கான ஒரு ஆரம்ப புள்ளியாக இதை நாங்கள் பார்க்கலாம் என்று பலர் குறிப்பிட்டிருந்தார்கள். ஆக இதை நாங்கள் அப்படியும் பார்க்கலாம். அதாவது வந்து எல்லா பௌத்த பிக்குகளையும் நாங்கள் குறை கூறிவிட முடியாது. சில பௌத்த பிக்கள் இந்த காணி ஆக்கிரமிப்பில் சம்மந்தப்பட்டிருக்கிறார். குருந்தூர் மலையில் தமிழர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டில் சில பௌத்த பிக்குகள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள். ஆக இப்படி சில பௌத்த பிக்குகள் இருக்கிற சந்தர்ப்பத்தில் இந்த நல்லிணக்க ரீதியாக பயணிக்கக்கூடிய ஒரு சில பௌத்த பிக்குகளும் இருக்கின்றார்கள். அப்போ இதையும் நாங்கள் அவர்களும் எங்களுடைய இனப்படுகொலை ஏற்றுக்கொள்கின்றார்கள் என்று ஓரளவுக்கு சொல்லலாம். ஆனால் முழுமையாக அதை நாங்கள் உள்வாங்கி சமூக வலைத்தளங்களில் பதிவிடுகின்ற பொழுது அந்த பதிவினுடைய தாக்கம் வந்து வேறு விதமாக சர்வதேசத்துக்கு பிரதிபலிக்கலாம். இன்னொரு வகையில் அவர்களுக்கு தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். அந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி தான் என்றது விடயம் தெரியாமல் கூட அவர்கள் இறங்கி வந்து வாங்கியிருக்கலாம். ஏண்டா பௌத்த அதாவது சிங்கள மக்கள் வந்து எந்த நிகழ்வுகளுக்கும் வீதியோரங்களில் வந்து உணவுகளையோ அல்லது சிற்றுண்டிகளையோ வழங்குவது வழமை. அந்த ஒரு நிலைப்பாடில் அவர்கள் இறங்கி அந்த கஞ்சியை வாங்கியிருக்கலாம். ஆக நாங்கள் அதை வந்து இந்த நல்லிணக்கம் வந்துவிட்டது என்கின்ற ஒரு பொருளை வந்து முழுமையாகவே சொல்ல முடியாது. ஏன்னா இதற்கு நாங்கள் நல்லிணக்கத்துக்கு எதிரானவர்கள் என்ற பொருள் இல்லை. ஒரு இன்னுமே சரிவர கிடைக்காத ஒரு விடயத்தை கிடைத்து விட்டது என்று இந்த ஒரு சின்ன விஷயத்தை வச்சோன்னு நாங்கள் கூற முடியாது என்கின்றதான் இந்த விடயத்தினுடைய விமர்சனமாக இருக்கின்றது. ஆக இதை நாங்கள் இப்படியான ஒரு விடயப்பரப்பிலையும் இந்த விஷயத்தை பார்க்க வேண்டி இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரம்டன் மேயர் அவர்கள் இனப்படுகொலை தொடர்பாக இனப்படுகொலையை பிரதிபலிக்கின்ற வகையில் ஒரு தூவி அமைத்திருப்பார். அதற்கு நாமல் ராஜபக்ச பதிலடி கொடுத்திருப்பார், அதாவது பதில் வழங்கியிருப்பார். இப்படி ஒரு ஆதாரமே இல்லை, இனப்படுகொலை நடந்ததுக்கான ஆதாரமே இல்லை, எப்படி நீங்கள் இவர்களை இந்த தூவி அமைக்கலாம், இதற்கு இலங்கை அரசு அதிருப்தி தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லியிருப்பார். அந்த வகையில் இலங்கை அரசும் அதிருப்தி தெரிவித்தது. வீத ஹேரத் அவர்களும் இதற்கான வெளியுறவு அமைச்சகம் இதற்கான அதிருப்தியை தெரிவித்திருந்தது. அதற்கான பதிலடியை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் வழங்கியிருக்கின்றார்.
அதற்கு முதல் பிரம்டன் மேயர் சொன்னதை நாங்கள் ஏற்கனவே இன்னொரு காணொலியில் பதிவு செஞ்சிட்டோம். அவர்கள் சொன்னதே எங்களுக்கு பெருமிதமாகத்தான் இருக்கின்றது. என்று அவர்கள் எதிர்ப்பு காட்டுகின்றார்கள் என்றால் அதான் எங்களுடைய சக்சஸ், எங்களுடைய வெற்றி. அவர்கள் இனப்படுகொலை ஏற்றுக்கொண்டபடியாக தான் இவ்வளவு எதிர்ப்பு காட்டுகின்றார்கள். இனப்படுகொலை நடக்கவில்லை என பேசாமல் இருப்பார்கள் என்ற விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். அதே மாதிரி தான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் இந்த விடயத்தை சொல்லியிருக்கின்றார். இனப்படுகொலை ஒன்று நடந்திருந்தது என்று சொன்னால் அது தொடர்பான சர்வதேச விசாரணையை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சர்வதேச விசாரணையை ஏற்றுக்கொள்ளாமல் எப்படி இனப்படுகொலை நடக்கவில்லை, இந்த தூவி அமைத்தது தொடர்பான அதிருப்தியை நீங்கள் வெளிப்படுத்துவீர்கள். அப்போ ஏதாவது ஒரு நிலைப்பாட்டில் தயவு செய்து இருங்கோ என்கின்ற பொருள்பட கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தன்னுடைய கருத்தினை அது தொடர்பாக சொல்லியிருப்பார். ஆகவே இந்த தூவி அமைக்கப்பட்டதிலிருந்து தென்னிலங்கை பரப்பில் இருந்து கிளம்பின எதிர்ப்புகளுக்கு பதிலடிகள் தகுந்ததாகவோ அல்லது பலமாகவோ தொடர்ந்து வந்த வண்ணமே இருக்கின்றது. யாருக்கண்டா இந்த ஆளும் கட்சிக்கு அல்ல ஆளும் கட்சி, அது மட்டும் இல்லாமல் இந்த பொதுஜன பெரமுனவினுடைய ராஜபக்ச ஆதரவாளர்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான செய்தி, தேசிய மக்கள் சக்தியினுடைய அடிப்படை உறுப்பினர் ஒருவர் தன்னுடைய தேசிய மக்கள் சக்தி கட்சியிலிருந்து விலகி இருக்கின்றார். அதற்கான காரணமாக அவர் என்ன விஷயத்தை சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த தமிழ் தேசிய பாதையில் பயணிக்கிறதுக்கு இது கொஞ்சம் ஆதரவு தெரிவிக்கலை என்கிற பொருள்பட அவர் பேசியிருந்தார் தேசிய மக்கள் சக்தி. ஆகவே அதிலிருந்து இந்த நிலைப்பாடில் நாங்கள் இருக்கிறபடியா தமிழ் தன்னுடைய அந்த அடிப்படை உறுப்பினர் என்ற பதவியிலிருந்து விலகி இருப்பதான தகவல்களும் வந்திருக்கிறது. ஆகவே தொடர்ந்துமே இந்த தேசிய மக்கள் சக்திக்கான ஓரளவு அலை குறைந்ததாக இருக்கின்றதான் சொல்ல வேணும். ஒன்று வந்து தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகளுக்கு ஆதரவு வழங்கினதிலிருந்து மக்கள் அவர்களை ஓரளவுக்கு அவர்களுடைய அலையை உள்ள விடையில் என்று சொல்கிற அதே நேரத்தில் அவர்கள உறுப்பினர்கள் சிலரும் இந்த அதிருப்தியை தெரிவிக்கும் முகமாக விலகி இருக்கிறார். அதாவது இந்த ஒரு உறுப்பினர் விலகினதிலிருந்து அவர்களுடைய உறுப்பினர்களும் இந்த அதிருப்தியில் நிற்கின்றார்கள் என்ற ஒரு விஷயத்தையும் நாங்கள் அதில் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கின்றது. ஆகவே இப்படியாக பல விடயங்கள் இந்த நாட்டின் அரசியல் சூழல் நடந்த வண்ணமே இருக்கின்றது. தொடர்ந்தும் இந்த தகவல்களை தெரிஞ்சு கொள்வதற்காக muspaththi சேனலோடு இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.